Good morning good morning friends, எல்லாருக்கும் வணக் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், குருவே சரணம், குருவே சரணம். இன்று மிக மிக ஒரு திருக்கணிதப்படி மிக மிக முக்கியமான ஒரு நல்ல நாள், மிக முக்கிய நல்ல நாள் என்னது? குரு பெயர்ச்சி. திருக்கணிதப்படி குரு பெயர்ச்சி. குரு பகவான், குரு பகவானுக்குரிய ஸ்தலம் வந்து ஆலங்குடி. சித்திரை மாதம் குரு பெயர்ச்சி. சித்திரை மாதம் திருக்கணிதப்படி சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு சூரிய உதயாதி சூரிய உதயாதி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ரெண்டு நாழிகை அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கின்றார். ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தேழு மணிக்கு சூரிய உதயாதி நாழிகை முப்பத்தி நாலு இருபது நாழிகை அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்கிறார். கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து இருபது மணிக்கு சூரிய உதயாதி நாளிகை இரு உதயாதி இருபத்தி ஏழு புள்ளி நாற்பது நாழிகை அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் வக்ரகதியில் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறார். இது வந்து திருக்கணிதப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ். வாக்கியப்படி சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை உதயாதி நாளிகை பதினெட்டு நாற்பது நாளிகை அளவில் வாக்கியப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்து விட்டார். இப்போ வந்து நாளைக்கு, அதாவது இன்று ரிஷபராசியிலிருந்து ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இரவு, மறுபடியும் சொல்கிற, இரவு பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு புதன்கிழமை சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். எந்தெந்த இடத்தை பார்க்கிறார்? குரு பார்க்க கோடி நன்மை. குரு வந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியையும் ஏழாம் பார்வையாக தனுசு ராசியையும் ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியையும் பார்க்கிறார். இது வந்து அவர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல இது. குரு குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை தான் ரொம்ப நல்லது பண்ணுவார். குரு பார்க்க கோடி நன்மை, கோடி நன்மை தரும் குரு பகவான். பொது பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியால் தங்கம், வெள்ளி, எரிபொருள், டீசல் விலை, பொருட்கள், மின்சாதன பொருட்கள் விலை அதிகரிக்கும். விஞ்ஞான வளர்ச்சியும் மருத்துவத்துறை முன்னேற்றமும் விளையாட்டு வீரர்களின் திறமையும் பளிச்சிடும். அரசியல் களம் சூடு பிடிக்கும். குருவே சரணம். குரு குரு முத அத்தனை கிரகங்களிலுமே குரு முதன்மை சுபர். நம்முடைய ஜாதகம் எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அதை குரு பார்த்து விட்டால், அந்த இடத்தை குரு பார்த்து விட்டால் அதற்கு ஒரு நல்ல தீர்வு உண்டு என்று ஒரு அனு ஒரு அர்த்தம். குரு குரு பெயர்ச்சி முழு சுபர். பார்வைகள் ஐந்து ஏழு ஒன்பது எல்லா ராசிக்கும் மிகவும் நன்றாக உள்ளது. கவலை வேண்டாம். மேஷம் மே ரிஷபம் டு மிதுனம் குரு பெயர்ச்சி. மேஷம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல பலன்களை கொடுக்கின்றார். ரிஷபம் நூறு பர்சன்ட் நல்ல பலன்களை கொடுக்கின்றார். மிதுனத்திற்கு நூறு பர்சன்ட் நல்லதை கொடுக்கின்றார். கடகத்திற்கு தொண்ணூறு பர்சன்ட் நல்லதை கொடுக்கின்றார். சிம்மத்திற்கு நூறு பர்சன்ட் நல்லதை கொடுக்கின்றார். கன்னிக்கு எண்பது பர்சன்ட் நல்லதை கொடுக்கின்றார். துலாத்திற்கு நூறு பர்சன்ட், விருச்சிகம் எண்பது பர்சன்ட், தனுசு நூறு பர்சன்ட், மகரம் எண்பது பர்சன்ட், கும்பம் நூறு பர்சன்ட், மிதுன் மீனம் எண்பது பர்சன்ட் நல்ல பலன்கள். குரு புத்திரக்காரர்கள், குரு புத்திரக்காரகன், தனக்காரகன். குரு நல்ல விஷயங்களை மட்டும்தான் செய்வார். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு அனைத்து ராசிக்கும் குரு பெயர்ச்சி அற்புதமாக உள்ளது. கவலை வேண்டாம். மருத்துவ குறிப்பு: மணத்தக்காளி கீரை இலைகளை பத்து பதினைந்து இலைகள் பச்சையாக மிக்சியில் அரைத்து குடித்தால், வாரம் ஒரு முறை குடித்தால் வயிற்றுப்புண், வாய்ப்புண் அனைத்தும் தீரும். தோல் நோய்கள் வராது, கசக்காது. வயிற்றுப்புண், வாய்ப்புண், தோல் நோய்கள் வராது. வெற்றி நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். உண்மை, உண்மை. நான் இதை அனுபவித்து பார்த்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். குருவே சரணம். இது வருங்க, குருவே சரணம். அதனால் இன்று குரு பெயர்ச்சி பலன்கள் மிக மிக அற்புதமாக உள்ளது. அவருடைய அந்த முழு சுபர் இவர் வந்து ரொம்ப நல்லதை மட்டும்தான் செய்வார். குரு ப குரு பகவான் தனக்காரகன், புத்திரக்காரகன். அதனால் இவரை பற்றி நாம் என்ன சொல்வது, சொல்ல மாள முடியாது. குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம ஒவ்வொருனோட குரு பெயர்ச்சி பலன்களுமே சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள். ஆனால் குரு வந்து நமக்கு நல்லதை தான் பண்ணுவார். ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் அவர் இருப்பார். அது உங்களுக்கே எல்லாம் தெரிந்த விஷயம். அதனால் குரு பெயர்ச்சி பலன்கள் மிக அற்புதமாக அனைத்து ராசிக்கும் உள்ளது. அவருடைய ஸ்தலம் வந்து ஆலங்குடி. அதே மாதிரி அவருக்குரிய தானியம் வந்து மஞ்சள் கொண்டக்கடலை. மஞ்சள் கொண்டக்கடலை மாலை வாங்கி சாட்டுவது மிக மிக சிறப்பு. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே நீங்கள் விளக்கேற்றி குரு பகவானுக்குரிய அந்த தானியத்தை நீங்கள் வீட்டிலேயே விளக்கேற்றி ஒரு நெய் வீதி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் மிகவும் சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மை. குரு பகவானே சரணம், குருவே சரணம், குரு பகவானே சரணம், குருவே சரணம், குரு பகவானே சரணம், குருவே சரணம், குரு பகவானே சரணம், குருவே சரணம். அவருடைய பார்வை ஐந்து. அவருடைய ஆட்சி ஆட்சி வீடுகள் அவருடைய ஆட்சி வீடுகள் தனுசு தனுசு ராசி, மீன ராசி அவருடைய ஆட்சி வீடுகள். அவர் வந்து முழு சுபர். குரு கடகராசியில் உச்சமடைகின்றார். அதே நேர் ஏழாம் வீட்டில் அவர் வந்து நீசமடைவார். குரு பகவான் கடகராசியில் உச்சமடைகிறார், மகர ராசியில் நீசமடைவார். அதனால் அவருடைய இதை பற்றி நாம் சொல்லி மாற முடியாது. இந்த அழகான திருக்கணிதப்படி குரு பகவான் குரு பெயர்ச்சி இன்று இரவு ஆகின்றார். திருக்கணிதப்படி இன்று ஆகிறாரே, வாக்கியப்படி ஆகிவிட்டார்.
பஞ்சாங்கத்தில் போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்து படியாய் கிடந்து உன் படவாய் காண்பேன். திருக்கணிதப்படி இன்று புதன்கிழமை பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கின்றார். வாக்கியப்படி குரு ஞாயிற்றுக்கிழமையே பெயர்ச்சி ஆகிவிட்டார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி என் எனக்கு சப்போர்ட், என்எஸ் விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். N S vlogs. குரு பகவானே சரணம். குரு பக அவருக்குரிய நாள் வந்து வியாழக்கிழமை, உங்களுக்கே தெரியும். குரு பகவானே சரணம், குரு பகவானே சரணம், குருவே குருவே சரணம், குரு பகவானே சரணம், குரு பகவானே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குரு பகவானே சரணம். தட்சிணாமூர்த்தியாக சிவன் கோவிலில் அவர் இருப்பார், எல்லா சிவன் கோவில்லையும் குரு பகவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.